மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம tnpsc தேர்வுகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த மெத்தடில் நம்ம படித்தா ஈஸியாக எல்லா தேர்வுகளையும் கிராக் பண்ணலாம் அப்படின்றதற்கான ஒரு ஒன்றிணைந்த ஸ்ட்ராட்டஜியை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நெக்ஸ்ட் இயர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மூணு பாப்புலர் எக்ஸாமுமே வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து அவங்க நடத்த போகிறாங்க. Group one, group two, group four இந்த மூன்று தேர்வுகளையுமே tnpsc வந்து நடத்த போகிறாங்க. சிலபஸ் பொறுத்த வரைக்கும் வந்து அண்மையில் தான் tnpsc வந்து இந்த பழைய சிலபஸை வந்து இப்போ வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலபஸில் மாற்றம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் தமிழில் நூறு கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் அந்த தாளை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்து கேள்விகள், அதாவது ஒரு இதுக்கு முன்னாடி வந்து ஒன்பது சப்ஜெக்ட்டு ப்ளஸ் ஒரு ஆப்டிடியூட், மொத்தமாக பத்து சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் இருந்துச்சு. இப்போ வந்து அதை சிக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அது எப்படி சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆறு சப்ஜெக்ட் தான் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில். ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து அஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க, அப்புறம் ஜாகிரஃபிலேருந்து அஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க, அப்புறம் ஹிஸ்ட்ரி, இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட்டை இதுலேருந்து பத்து கேள்வி, அப்புறம் இந்தியன் பாலிட்டிலேருந்து பதினஞ்சு கேள்வி. இது மாதிரி வந்து ஒரு ஆறு பாகங்களாக வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸை வந்து tnpsc பிரிச்சிருக்காங்க உங்கள் சிலபஸில். நெக்ஸ்ட்டாக வந்து ஆப்டிடியூட். ஆப்டிடியூடுன்னு நம்ம பார்த்தோன்னா குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் ஒன்று, ரீசனிங் ஒன்று. குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்லேருந்து பதினைந்து கேள்விகளும் ரீசனிங்லேருந்து பத்து கேள்விகள் அப்படின்னு சொல்லி அழகாக செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமாக என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து கேள்விகள் வந்து பகிர்ந்தளிச்சிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாமில் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து அதிகமாக கேள்வி வருதுன்னா அடுத்த எக்ஸாமில் வந்து அந்த யூனிட் எயிட் யூனிட் நைனுக்கு அதிகமான கேள்விகள் வந்து இடம்பெற்று இடம்பெற்று இருந்துச்சு. பட் இப்போது வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கொஷின் எந்த விதத்தில் கொஷினை நாங்கள் பகிர்ந்தளிப்போம் அப்படின்றத அழகாக வந்து அவங்க சிலபஸ்லேயே அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதை பேஸ் பண்ணி வந்து நாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இதில் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, இப்போ சிலபஸில் இருக்கக்கூடிய மொத்த கண்டென்ட்டையுமே நம்ம வந்து கவர் பண்ணணும், எதையுமே வந்து நாம் ஒமிட் பண்ணிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். இப்போ சயின்ஸ் இருக்குது, சயின்ஸ் வந்து எனக்கு வரவே வராது அப்படின்ற பட்சத்தில் அந்த சயின்ஸ் பாடத்தை ஃபுல்லாக நாம் ஒமிட் பண்ணக்கூடாது. ஏன்னா அஞ்சு கேள்வி வந்து அவங்க அந்த சப்ஜெக்ட்லேருந்து கேட்க போகிறாங்க. So previous year question paper அனாலிசிஸை ரொம்ப முக்கியம். எப்படி நாம் படிக்கிறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது குரூப் ஒன் எக்ஸாம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா it's a three stage exam. அதாவது ப்ரிலிமினரி, மெயின்ஸுன்றது ஒரு ரிட்டன் எக்ஸாமு, அப்புறம் இன்டர்வியூ அப்படின்ற இந்த மூணு ஸ்டேஜ் இருக்கும். Group two, group two A இது வந்து ஒருங்கிணைந்த ப்ரிலிம்ஸ் தேர்வு. ப்ரிலிம்ஸ் வந்து டூக்கு டூ ஏக்கு தனித்தனி தேர்வுகள் இல்லை, ஒரே எக்ஸாம் தான். மெயின்ஸில் மட்டும் வந்து உங்களுக்கு குரூப் டூ மெயின்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெஸ்கிரிப்டிவ், அதாவது எழுத்து வடிவத்தில் நீங்கள் ஆன்சர் எழுதுகிற மாதிரி இருக்கும். குரூப் டூ ஏ பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ், அதாவது ஒரு எம்சிக்யூ பேட்டர்னில் இருக்கும். அதுவுமே வந்து ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படின்றத அவங்க கிளியராக வந்து அவங்க இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர், இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது வந்து ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம். இந்த மூணு எக்ஸாமுமே நெக்ஸ்ட் இயர் வந்து நடக்க போகுது. இப்போ இதற்கு நாம் எப்படி படிக்கணுன்றதை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு காமனான கொஷின் என்னென்னா, எவ்வளோ நேரம் சார் நான் படிக்கணும்? உங்கள்கிட்ட எவ்வளோ நேரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, போட்டித் தேர்வுக்கு படித்தாலே ஒரு பதினாறு மணி நேரம், பதினேழு மணி நேரம், சில பேர் இருபது மணி நேரம் கூட சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் வந்து நம்ம படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அப்படி வந்து யாரும் படித்த மாதிரியும் இல்லை. மேபி சும்மா வேணால் சொல்லலாம், நான் வந்து இருபது மணி நேரம் படித்தேன், பதினெட்டு மணி நேரம் படித்தேன் அப்படின்னு. பட் எக்ஸாம், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து நம்ம கிராக் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டன்சின்னா என்னென்னா, ஒரு நாலு நாள் படிச்சுட்டு ஏழு நாள் கிராப் எடுக்கக்கூடாது. டெய்லியுமே வந்து நாம் அன்றாடம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக டெய்லியுமே நம்ம வந்து படிக்கணும். இப்போ எக்ஸாமுக்கு ஆறு மாதம் இருக்குது அப்படின்னா ஆறு மாத காலமும் டெய்லி வந்து நாம் படிச்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியம். எவ்வளோ நேரம் படிக்கிறோன்றதை it does not matter. But ஒரு நான்கு மணி நேரம் வந்து எல்லாராலையுமே அலோகேட் பண்ண முடியும். நீங்கள் ஒர்க்குக்கு போயிட்டு படிக்கலாம், இல்லை ஃபுல் டைமாக நீங்கள் படிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு அதில் கிடைக்கக்கூடிய மிச்ச நேரங்களில் வந்து நீங்கள் படிக்கலாம். பட் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் உங்களால் அலோகேட் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக எல்லா போட்டித் தேர்வையும் உங்களால் கிராக் பண்ண முடியும். நான் tnpsc மட்டும் சொல்ல, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, ஈவன் யூபிஎஸ்சி கரெக்டாக வந்து அந்த சிலபஸை ஃபஸ்ட்டு என்ன டிமாண்ட் பண்ணுது, சிலபஸோட க்ரக்ஸ் என்ன, உட்கரு என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை சரியாக நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கனாலே ஒரு thirty to forty percentage of the work வந்து முடிஞ்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஸ்டடி ஹவர் இது எல்லாத்துக்குமே சேம் இல்லை. இப்போ ஃபுல் டைமாக ஒருத்தர் படித்தா கூட அவர் அந்த நாலு மணி நேரம் டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக படிப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஒருத்தர் ஃபுல் டைமாக படிக்கிறாரு, அவரும் நானும் ஈக்குவலாக அப்படின்னா நீங்கள் வந்து நினச்சிக்கவே தேவையில்ல. நீ நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற டைமை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிங்கனாலே போதும். ஒரு ஃபோர் ஹவர் டெய்லி படிக்கிறது மட்டும் இல்லை, ப்ராக்டிஸும் பண்ணணும். ப்ராக்டிஸ்னால் என்னென்னா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ், ஒரு எம்சிக்யூ ப்ராக்டிஸு. இப்போ குரூப் டூ குரூப் ஒன்னுக்கெலாம் மெயின்ஸ் இருக்குது. மெயின்ஸ் இருக்கிறதால ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப இன்றியமையாதது. கரெக்டாக வந்து டெய்லியுமே வந்து ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து சரியாக நம்ம பண்ணால் மட்டும்தான் இந்த மெயின்ஸ் தேர்வுகளை நம்மளால் கிராக் பண்ண முடியும். So practice, study plus practice, இது ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்டடி ஹவரை இப்படி தான் அலோகேட் பண்ணோம். ரெண்டாவதாக நான் சொல்லிட்டேன் கன்சிஸ்டன்சி. டெய்லியுமே வந்து நம்ம படிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் படிக்கிறோமான்றதை விட கன்சிஸ்டன்சி, டெய்லி நான் படித்தேன்னா அது வந்து ஒரு போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர். மூணாவதாக நான் சொல்கிறது நியூஸ் பேப்பர் ரீடிங். இந்த நியூஸ் பேப்பர் ரீடிங் தான் வந்து குரூப் ஒன்லலாம் வந்து சர்வீஸ், ஒரு நல்ல சர்வீஸ், டெபியூட்டி கலெக்டர் மாதிரி ஒரு சர்வீஸ் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த நியூஸ் பேப்பர் ரீடிங்கை வந்து ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் ஸ்பேன் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் டெய்லி நியூஸ் பேப்பர் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே தாராளமாக இது வந்து உங்களுக்கு மிச்ச கேண்டிடேட்டை விட ஒரு எட்ஜு வந்து உங்களுக்கு கிடைக்கும். எட்ஜுன்றது நான் எந்த பேசிஸில் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு மார்க்கை நான் தவற விட்றேன்னா, நான் தவற விடுற அந்த ஒரு மார்க்கில் நூறு பேர் வந்து முன்னாடி வருவாங்க. ஸோ அந்த ஒரு ஒரு எட்ஜுமே நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இந்த நியூஸ் பேப்பர் ரீடிங் பொறுத்த வரைக்கும் யாரும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. டைனமிக்காக வந்து கொஷின்ஸ் இருக்கும். மெயின்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டைனமிக்காக மீன்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேள்விகள் அதிகமாக வரும். அதுக்கு நீங்கள் ச சரியாக தயாராக இருக்கணும். எப்படி நியூஸ் பேப்பர் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் தமிழில் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் தினமணி நியூஸ் பேப்பரும், இங்கிலீஷில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா த ஹிந்துவும் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். இதை படிச்சுட்டு ஒரு இன்ஸ்டிடியூட்டோட மெட்டீரியலை வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். நம்ம தமிழக அரசுடைய தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அப்படின்ற அந்த வெப்சைட்டில் ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலை மந்த்லி வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் படிச்சிங்கன்னா கூட போதுமானதாக சஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது மூன்றுமே ரொம்ப முக்கியம் ஒரு போட்டித் தேர்வை வந்து நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா. சரி, இதெல்லாம் நான் பண்ணிட்டேன். ரெண்டாவதாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சிலபஸ். இப்போ குரூப் டூ எக்ஸாம் வந்து நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன்னா, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ப்ரிலிமினரி அண்ட் மெயின் எக்ஸாமோட சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து நான் கையில் வச்சுக்கணும். குரூப் டூக்கு எப்படி இருக்குது சிலபஸ்ஸு, குரூப் டூ ஏக்கு சிலபஸ் வந்து எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம கையில் நல்லா தெளிவாக வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த டாப்பிக்கை என் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்ற வரை வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக சிலபஸை வந்து டீகோட் பண்ணி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். இந்த சிலபஸை எக்ஸாமுக்கு போகிற வரைக்கும் ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு மூன்று இல்லை ஒரு நாலு வாட்டியாவது அந்த சிலபஸை வந்து நாம் எடுத்து பார்க்கணும். நான் வந்து கரெக்டாக சரியான பாத்தில் தான் நான் போகிறேன்னா, சிலபஸில் இவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நான் முடிச்சு வச்சுருக்கேன், இப்போது எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸ் நான் வந்து முடிச்சிருக்கேன்னா அப்படின்றத நம்ம வந்து என்ஷூர் பண்ணணும். சரிங்களா? எயிட்டி பர்சன்டேஜ் வந்து எல்லாராலையுமே முடிக்க முடியும். எயிட்டி பர்சன்டேஜ் முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களால் வந்து ஒரு டாப்பராக வர முடியும். இப்போது யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாமே நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் டாப்பராக ரேங்க் ஒன் எடுக்கிறவர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் தான் அவர் வந்து படிச்சிருப்பார் அந்த சிலபஸில். ஸோ இந்த சிலபஸை சரியாக வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அந்த சிலபஸில் எவ்வளோ நீங்கள் முடிக்கிறீங்க அப்படின்றதையும் நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணணும். ஒரு வாரத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு மூன்றுலேருந்து ஒரு நான்கு முறை வந்து இந்த சிலபஸை நல்லா கோத்ரூ பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவதாக நான் கொடுத்துருக்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். இப்போது சிலபஸை நான் கோத்ரூ பண்ணும்போது எனக்கு தெரியும் தமிழில் இந்தந்த பாடங்கள்லாம் இருக்குது, இந்தந்த பா டாபிக்ஸை நான் என் ஸ்கூல் புக்கில் இந்தந்த சாப்டரை நான் ரெஃபர் பண்ணி நான் வந்து கவர் பண்ண போகிறேன் அப்படின்றது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நம்ம அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் கேள்விகள் எப்படி கேட்குறாங்க அப்படின்றது நமக்கு புரிய வரும். இப்போ மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல விதங்களில் கேள்விகள் வந்து tnpsc எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேள்வி இருக்குது அப்படின்னா அதில் அசர்ஷன் ரிசர்ஷன் பேசிஸில் இருக்கா, இல்லை ஸ்டேட்மெண்ட் பேசிஸில் இருக்கா, இல்லை ஒரு ஆப்ஷனில் ஒன் ஒன்லி, டூ ஒன்லி, இது மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் எப்படி நம்ம அணுகிறது அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இதில் எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குது. தவறான ஒரு ஆப்ஷன் எனக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கப்பட்ட இந்த ஸ்டேட்மெண்ட் நாலு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் எனக்கு தவறு அப்படின்றது தெரியுது. அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தவறுன்னு எனக்கு தெரியும் போது நான் ஆப்ஷனில் போயிட்டு தவறான ஸ்டேட்மெண்ட் எங்கே இருக்கோ அதை மட்டும் நான் எலிமினேட் பண்ணிட்டேன் அப்படின்னாலே சரியான ஆப்ஷனை என்னால் தேர்ந்தெடுத்திருக்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து ஜாஸ்தி ஆகும். இதெல்லாம் வந்து நமக்கு எப்போ வரும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நாம் அனலைஸ் பண்ணணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் நாம் நிறைய எழுதியிருக்கணும். அப்போ தான் வந்து இது ரிலேட்டடான ஒரு ஐடியாஸை நம்மளால் கேதர் பண்ண முடியும். நான் சொன்ன இந்த பேசிஸில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் ரொம்ப முக்கியமானது இந்த ஸ்டெப்பு தான். சிலபஸை சரியாக வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். ரெண்டாவதாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை சரியாக அனலைஸ் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ தமிழ் ஆர் இங்கிலீஷ் குரூப் டூனா இங்கிலீஷும் இருக்கும் உங்களுக்கு. குரூப் ஃபோர் நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் தமிழ் தகு தேர்வு தான் வந்து உங்களுக்கு தகுதி தேர்வும் அதுதான், மெரிட்டுக்கும் அதுதான். மெரிட் கம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. அதனால் தமிழ் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு. குரூப் டூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் தமிழும் எடுத்துக்கலாம் இங்கிலீஷும் நீங்கள் வந்து உங்களால் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அந்த previous year question paper Tamil or English எது நீங்கள் எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற கொஷின் பேப்பரை நீங்கள் கல கலெக்ட் பண்ணுங்கள். ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னா என்னென்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்லை பத்தொம்போதுலேருந்து வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் நடந்த தேர்வுகளை சரியாக நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டீங்கனாலே போதுமானதாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்படி நம்ம ஒரு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும், இனிஷியேட் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் வந்து என்னோடய அனுபவத்துலேருந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களை மாதிரி படிக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you, thanks for வாட்சிங்.